Hi hello friends, வணக்கம். Welcome back to Deepa's wow kitchen. இன்றைக்கி ஆடிப்பூர விழாவை எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி கொண்டாடி இருக்கோம் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வருஷம் 2024 ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி சாயங்காலமே ஆடிப்பூரம் ஸ்டார்ட் ஆகிடுது. பூர நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிடுது. நெக்ஸ்ட் டே சாயங்காலம் வரைக்கும் இந்த பூர நட்சத்திரம் இருக்குது. அதனால எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே வந்து இந்த ஆடிப்பூரம் வந்து வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கு கூட வழிபட்டுக்கலாம். பூர நட்சத்திரத்தில் தான் ஆண்டாள் அவதரித்ததாக ஐதீகம் இருக்குது. நான் அந்த சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அப்படியே நான் படித்து காமிச்சிடுறேன். ஆடிப்பூர நாளில் தான் அன்னை பூமாதேவியை ஸ்ரீவில்லிபுத்தூரில் துளசி மாடத்தில் ஆண்டாளாக அவதரித்தார். இந்த புண்ணிய தினத்தில் ஆண்டாள் ஆலயத்துக்கு சென்று வழிபடுவதன் மூலம் திருமணமாகாத பெண்களுக்கு கல்யாண வரம் கிடைக்கும். பெருமானின் பல்வேறு அம்சங்களான சங்கு, சக்கரம், வில், கதை, வாள் போன்ற ஆயுதங்கள் மட்டுமே ஆழ்வார்களாக அவதரித்த தருணத்தில் பூமாதேவியும் ஆடிப்பூர நாளில் ஆண்டாளாக அவதரித்தாள் அப்படின்றது தான் ஐதீகம். எப்படி பெருமாளுக்கு வந்து இந்த சங்கு சக்கரம் இதெல்லாம் வந்து ஆழ்வார்களுடைய திருவுருவமாக இருக்கிறதோ, அதே மாதிரி ஆண்டாள் 12 ஆழ்வார்களில் ஒருத்தரான ஆண்டாள் அவதரித்த நாளும் இந்த திருநாள் தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த நாளில் கல்யாணம் ஆகாத பெண்கள், குழந்தை வரம் வேண்டி இருக்கிற பெண்கள், இவங்க எல்லாருமே வந்து வழிபாடு செஞ்சால் கண்டிப்பாக அவங்களுக்கான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே போல் திருமணமானவர்கள் நல்ல சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த பூஜையை வந்து ஒவ்வொரு வருஷமும் அவங்க அவங்க வீட்லேயும் பண்ணிக்கலாம். கோவில்களுக்கு சென்று இந்த மாதிரி வளையல்கள்லாம் வாங்கி கொடுத்து அம்மனுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ஸோ இதுதாங்க சின்ன இன்ஃபர்மேஷன் ஆடிப்பூரம் பற்றி. அதே போல் நிறைய அம்மன், அம்பாள் இவங்களை எல்லாரையும் வழிபடலாம். எந்த அம்மனும் வேணாலும் நம்ம வழிபட்டுக்கலாம். கோவில்களில் இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் நீங்கள் பக்கத்தில் இருக்க எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வளையல் வாங்கி கொடுத்து பூ பழம் இதெல்லாம் வாங்கி கொடுத்து கூட நீங்கள் பூஜை வந்து செஞ்சுக்கலாம். இப்போ என்னோடய வீட்டில் நான் ஆண்டாளுக்கு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் காமாட்சி அம்மனுக்கு வந்து வளையல் மாலை சாத்தியிருக்கேன். இங்கே என்ன வளையல் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி வளையல். நான் என்னோடய சைஸ்க்கும் கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக இன்னும் 2-3 டிஃப்ரெண்ட் சைஸஸ் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அது வந்து இப்போ கட்டிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து உள்ளன் த்ரெட்ஸ் வருது இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி மாலையாக கட்டி கடைசியில் ஒரு நாட் போட்டிங்கன்னா அது பிரியவே பிரியாது. இந்த மாதிரி நல்லா அழகாக வந்து நீங்கள் ஒரு சுவாமி படத்துக்கு, அம்பாள் படத்துக்கு, இல்லைன்னா இந்த மாதிரி கலசத்துக்கு அழகாக நீங்கள் கட்டலாம். ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை இந்த மாலை எப்படி கட்டணும் அப்படின்னு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நம்ம சேனலில் வந்து ஃபேமஸாக இருக்க இந்த சிட்டி காஜுலு வளையல், கண்ணாடி வளையல், சின்ன சின்ன கண்ணாடி வளையல். ஏன்னா நிறைய பேர் வந்து இது என்னன்றது தெரியாமல் நிறைய தடவை வந்து கேட்டிருக்கீங்க. இந்த கண்ணாடி வளையல் வந்து சின்ன சைஸில் வருது. இதை வந்து அம்பிகைக்கோ இல்லை அம்பாளுக்கோ வந்து 108 மாலையாக கட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 108 போற்றிகள் சொல்லி நம்ம வெள்ளிக்கிழமைகளில், செவ்வாய்க்கிழமைகளில் நல்ல லக்ஷ்மி பூஜை பண்ணுறச்ச அந்த மாதிரி டைம்லலாம் வந்து 108 போட்டு நம்ம அஷ்டோத்திரம் சொல்லிக்கலாம். ஸோ அதான் இந்த சிட்டி காஜுலுன்னு சொல்லக்கூடிய இந்த சின்ன கண்ணாடி வளையலுடைய பர்பஸ் அதுதான். இப்போ இங்கே நான் 3 கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். Red, yellow and green colour. இந்த 3 கலரும் வந்து நம்மளுடைய சேனலில் இருக்குது, ப்ராடக்ட்ஸ் லிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா தெரியாதவங்களுக்காக நான் இது வந்து அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி இதை மாலை கட்டுறதுக்கு நீங்கள் எப்படி பெரிய கண்ணாடி வளையல் வந்து நூல் வச்சு கட்டுவீங்களோ இந்த மாதிரி உள்ளன் த்ரெட் யூஸ் பண்ணி கட்டிக்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கட்டிட்டு நீங்கள் எந்த படம் வேணுமோ, எந்த அம்பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் முத்துமாரி அம்மன் தான் வீட்டில் படம் வச்சுருக்கீங்க, இல்லை வந்து காமாட்சி அம்மன் வச்சுருக்கீங்க, இல்லை பார்வதி தேவி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த படத்துக்கு வேணாலும் நீங்கள் இன்றைக்கி வழிபாடு செய்யலாம். எல்லா படமும் விசேஷமாக தான் இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு இன்றைக்கி வந்து வளைகாப்பு நடத்தி சில பேர் வீட்டில் வந்து அந்த மாதிரி வழிபடுவாங்க. So different varieties of rice, அதாவது விதவிதமான சாதங்கள், புளி சாதம், லெமன் ரைஸ், தயிர் சாதம், அந்த மாதிரி விதவிதமான சாதங்கள்லாம் பண்ணி அவங்க முன்னாடி எல்லாமே வளையலோடு சேர்த்து வச்சு நலங்கு வச்சு, இப்போ குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அம்பாளுக்கு முதல்ல செஞ்சுட்டு அதுக்கடுத்து அந்த அதே இடத்துல அம்மனை வந்து பூஜை அறையில் வச்சுட்டு இவங்கள ஹாலில் உட்கார வச்சு அது நலங்கு வச்சு நீங்கள் வளையெல்லாம் போட்டு விட்டிங்கன்னா அடுத்து அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்றது ஐதீகம். திருமணம் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதே மாதிரி நலங்கு வச்சு, அதாவது முதல்ல அம்பாளுக்கு வந்து செஞ்சிடணும். அதுக்கடுத்து வீட்டில் இருக்க திருமணம் ஆகாத பெண்களோ இல்லை வந்து குழந்தை இல்லாத பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு செய்யலாம்.
இன்னொரு ஆப்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி கோவிலில் போயிட்டு தொட்டில் கட்டுவாங்க. அவங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலில் இல்லை உங்கள் குலதெய்வ கோவிலில் இருக்க அம்மன் இருந்தாங்கன்னா அங்கே போயிட்டு அந்த மரத்தில் வந்து தொட்டில் கட்டி வேண்டிக்குவாங்க. அந்த மாதிரி வேண்டினாலும் அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நான் நிறைய வெரைட்டிஸ் ரைஸ் செய்யலை, வெறும் தயிர் சாதம் தான் வந்து நல்லா பால் ஊற்றி அதில் வெண்ணெய்லாம் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தாளிச்சிட்டு வேர்க்கடலை போட்டு இன்றைக்கி பிரசாதமாக வந்து அம்பாளுக்கு இந்த தயிர் சாதம் வந்து செஞ்சுருக்கேன். இந்த பூஜையை நீங்கள் வந்து விடிய காலையில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நாளைக்கு யமகண்டம் ராகு காலம்லாம் இருக்கும். அதை வந்து அந்த டைமிங்ஸ் பார்த்துட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் மார்னிங்கே முடிச்சிடலாம் கூட. ஏன்னா ஈவினிங் வந்து இதோடைய பூர நட்சத்திரம் வந்து முடிஞ்சிடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டைம் பார்த்து நீங்கள் இந்த பூஜையை செஞ்சுக்கோங்க. என்னோடய வீட்டில் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு எல்லாமே நெய் தீபம் ஏற்றிருக்கேன். 2 குத்து விளக்கில் மட்டும் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றிருக்கேன். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு உருளியில் தண்ணி விட்டுட்டு அதில் ஒரு துளி மஞ்சள் சேர்த்து பச்சை கற்பூரம் சேர்த்து பூக்களால் அலங்காரம் செஞ்சுருக்கேன். எப்பயுமே வந்து அந்த தண்ணிக்கு இருக்க பவர் எனர்ஜி வந்து ரொம்ப ஹை லெவலில் இருக்கும். உருளி வைக்கிறதுக்கான ரீசனே என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ளே இருக்க நெகட்டிவிட்டியை வந்து ரிமூவ் பண்ணுற சக்தி வந்து அந்த உருளியில் ஊற்றுற தண்ணிக்கும் அதில் போடுற ஃப்ளவர்ஸுக்கும் நிறைய இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்கள் வீட்டு என்ட்ரன்ஸில் ஒன்று வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம், அதுக்கடுத்து உங்களோட ரூம்ஸில் கூட வந்து என்ட்ரன்ஸ் கிட்ட வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா உங்களுக்கு பாசிட்டிவிட்டி வந்து கிடைக்கும். இந்த பூஜையை முடிக்கிற சமயத்தில் நான் வந்து அஷ்டோத்திரம் படித்து இந்த வெள்ளி பூக்கள், இதுவும் கவுண்ட் பார்த்திங்கன்னா 108 பூக்கள் இருக்கும். இந்த பூக்கள் ஒவ்வொரு பூக்களாக போட்டு அம்பிகையோடைய அஷ்டோத்திரம் வந்து நம்ம படிக்கணும். அவங்களுடைய பேர் நாமங்கள் சொல்லி ஒவ்வொரு பேர் சொல்லும் போதும் ஒவ்வொரு பூக்கள் போட்டு அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து நெய்வேத்தியம் வச்சு அதுக்கப்புறம் தீபதூபம் காமிச்சு பூஜையை வந்து நிறைவு செய்யணும். இந்த ப்ரொசீஜர் எப்பயுமே நான் ஃபாலோ பண்ணுறது. ஸோ உங்கள் மெத்தட்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால, அதுவும் இல்லாமல் வளர்ப்பிறையாக இருக்கிறதுனால நான் இந்த குபேர குஞ்சம் வந்து இன்றைக்கி பழைய அரிசியெல்லாம் மாற்றிட்டு புது அரிசி மாற்றிருக்கேன். நிறைய பேருக்கு அப்டேட் ஆகலை. குபேர குஞ்சம் எப்படி வைக்கணும் அப்படின்றதையும் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை லிங்க் வேணும் அப்படின்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இந்த படியில் இந்த மாதிரி பச்சை அரிசியில் காயின்ஸு, கோமதி சக்கரம், லோட்டஸ் சீட்ஸ், தாமரை மணி, அதுக்கு அடுத்து சிட்டி காஜிலு, சோழி இதெல்லாம் போட்டு நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையில் செவ்வாய்க்கிழமைகளில் பூஜை செஞ்சால் ஐஸ்வர்யம் சேரும். அதுவும் ஒரு ஐதீகம்தான். செஞ்சு பார்க்கணும். நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது அதுக்கான பலன் வந்து நிச்சயம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இன்றைக்கி இந்த அலங்காரம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு பிளேட்டில் தாம்பூலம் வச்சுருக்கேன். கூடவே வளையல், பொட்டு, கண்மை, சீப்பு, கண்ணாடி எல்லாமே வச்சுட்டு பிரசாதம் வச்சு தீபதூபம் காமிச்சு இன்றைக்கி என்னுடைய பூஜையை, ஆடிப்பூரம் பூஜையை செஞ்சுட்டேன். இதை நான் முதல் நாளே ஷூட் பண்ணிட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட் டே ஆடிப்பூரம் அன்னைக்கு எனக்கு ஈவினிங் கோவிலில் வந்து பூஜை இருக்குது. அதனால் நான் உங்களுக்காக வந்து முதல்ல ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸோ இல்லை சஜஷன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்குமே அது தெரியட்டும். அண்டு இந்த பூஜை எப்படி இருந்தது, இது உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றதையும் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you very much friends. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் நியூவாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you very much and bye bye.